ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, கட்டாயம் இதை நீ கேட்டே ஆக வேண்டும். இது உன் வராகி அம்மாவினுடைய அன்பு கட்டளையும் கூட. என் குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. அந்த நேரத்தில் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்து இருக்கின்ற உன் வராகியானவள் என்னை நீ அலட்சியம் செய்து விடாதே. என் குழந்தையே, உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த வராகி என்னை அசைத்து பார்த்ததற்கு சமம். தன்னம்பிக்கையோடு எப்பொழுதுமே இருந்து கொண்டு உனக்கு நல்லதை நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ விடாமுயற்சியோடு செய்து கொண்டிருக்கும் காரியத்தில் வெற்றி அடையப் போகின்றாய். அதற்கான நேரத்தை உன் வராகியானவள் நான் உனக்கு வகுத்து விட்டேன். சதா சர்வ காலமும் இந்த வராகி என்னையை நினைத்து என் தாய் என்னை காப்பாற்றுவாள், அனைத்தையும் பார்த்து கொள்வாள் என்று என் மீது பாரத்தை போட்டு தானே என் குழந்தை நீ இந்த காரியத்தை தொடங்கினாய். நீ செய்து வந்த இந்த காரியத்தில் உன்னுடைய விடாமுயற்சிகளை எல்லாம் கண்ட பொழுது உன் அம்மா நான் நிச்சயமாக வியப்படைந்து விட்டேன். பல தடைகள், பல்வேறு துஷ்ட சக்திகளால் வந்த கஷ்டங்கள் என்று எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்த பொழுது என் குழந்தை நீ சற்றும் மனம் தளராமல் அந்த காரியத்தில் அடுத்த அடியை எடுத்து வைத்த பொழுது இந்த வராகி உன்னோடு தான் இருந்து கொண்டிருந்தேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளுடைய மனது குளிர்ந்தது. இப்பொழுது பல தடைகள் இருந்தாலும் வராகி அம்மா என்னை காப்பாற்று என்று நீ அழைத்த குரலுக்கு நான் உன்னை காக்க ஓடோடி வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இனிமேலும் இந்த காரியத்தை இப்படியே விட்டுவிட முடியாது. மீதம் இருப்பதை உன் தாயானவள் நான் முடித்து வைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்துமே நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் தானே. அது தவிர வேறு எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு எவ்வளவு உதவிகளை செய்வார்கள் என்பதையும் இந்த காலகட்டத்தில் உனக்கு உணர்த்தி விட்டார்கள் அல்லவா? உனக்கு எவ்வளவு இடைஞ்சல்கள் கொடுத்தார்கள், உன்னை எந்த அளவிற்கு விரக்தியின் உச்சத்திற்கு அழைத்துச் சென்றார்கள், அவர்கள் யார் என்பதனை அடையாளம் காட்டத்தானே இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை சோதனைகளை நடத்தி இருந்தேன். உதவி செய்தவர்களையும் நீ உன் வாழ்நாள் முழுக்கவும் மறக்கவும் விடவும் கூடாது. நன்றியோடு என் குழந்தை நீ இருக்க வேண்டும். இந்த வராகியானவள் நான் இருக்கும் பொழுது எதற்குமே நீ அஞ்ச வேண்டாம். என் குழந்தையே, உன் செயலில் நீ எனக்கு உணர்த்தி விட்டாய். ஏனென்றால் இந்த தாயானவள் உன்னோடு இருப்பதினால்தான் ஒவ்வொரு செயலையும் பயமில்லாமல் என் குழந்தை துணிச்சலோடு செய்து கொண்டிருக்கின்றாய் என்று என் குழந்தை உன்னுடைய தைரியம் என்னை மெய் சிலிர்க்கத்தான் வைத்து விட்டது.
இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு பொற்காலம் பிறக்கப் போகின்றது. இனியும் எப்பொழுதும் உன்னோடு இந்த வராகி பயணம் செய்து கொண்டே இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் நான் இருந்து உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை மிக விரைவாகவே கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். இந்த வெற்றி வராகி என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனை முறைதான் உன் வாழ்க்கையில் நீயும் அடிகளை பட்டு வேதனைகளை பட்டு அங்கேயே முடங்கி கிடப்பாய். உனக்குள்ளும் ஒரு வேகம் வந்துவிட்டதல்லவா? இதை அப்படியே பற்றி கொண்டு என் குழந்தை நீ வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு சென்று சேர்த்து இனி நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதற்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தளராத இதயத்தை கொண்ட என் குழந்தை, இந்த உலகத்தில் முடியாதது எதுவும் இல்லை. நீ நினைத்த அனைத்தையும் முடித்து காட்டுகின்ற திறமை படைத்திருக்கின்றாய். அந்த திறமை உனக்குள்ளே நீ பிறக்கும் பொழுதே இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய இல்லம் தேடி நல்ல செய்தி வருகின்ற நேரம் உன்னுடைய திறமைகளை நீ சரியாக பயன்படுத்தி விட்டால் எல்லாமே உன் கை கூடிவிடும். நீ எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் அவசரப்பட்டு விடாதே. மெல்ல மெல்லத்தான் எல்லாமே வெற்றி வரும். உன் மீது உனக்குள் நம்பிக்கைதான் உன்னை முன்னெடுத்துச் செல்லும். தாழ்வு மனப்பான்மை எப்பொழுதுமே உனக்குள் வந்து நீ அவ்வாறு தாழ்வு மனப்பான்மை கொள்வாயானால் அது உன்னுடைய முன்னேற்றத்தை தடை செய்துவிடும் என்பதனை புரிந்து கொள். அதுபோலத்தான் எதற்கும் அஞ்சாமல் வராகி என்னோடு இருக்கிறாள் என்பதை நினைத்து கொண்டாலே அந்த நேரத்தில் உனக்குள் வருகின்ற பயம் உன்னை விட்டு ஓடிவிடும். எடுத்த காரியத்தில் துணிவோடு செயல்படு. நீ எடுத்த காரியத்தில் பலனை எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். நான் அதை உனக்கு நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். நீ சொல்கின்ற வழியில் துன்பம் ஏதும் வருகிறது என்றால் பார்த்தால் இவ்வளவா இவ்வாறு தாயே என்று நீ என்னை அழைத்துப் பார். நான் உன்னுடனே ஓடோடி வந்து விடுவேன். உனக்கான நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த அனைத்து காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. எல்லாம் கூடி வருகின்ற நேரம் என் குழந்தை வாழ்க்கையில் நல்ல செய்தி என்னையும் நீ சேர்த்து பெற்று விடுவாய். நீ இந்த வாழும் வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வலிகள், எத்தனையோ உறவுகள், எத்தனையோ கஷ்டங்கள் கொடுத்தாலும் அத்தனையும் தாண்டி சென்று வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு என் குழந்தை நீ பழகி கொண்டாய். என்ன நடந்தாலும் சரி, எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய எதிரி உன்னிடத்தில் பார்க்க விரும்பாத ஒரு விஷயம் உன்னுடைய புன்னகைதான். என் குழந்தை, அந்த புன்னகையை நீ எப்பொழுதுமே பரிசாக கொடுக்க வேண்டும். இழந்ததை எண்ணி வருந்தாமல் இறை நம்பிக்கையோடு என் குழந்தை நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை தேடி வரும் என்பதனை மட்டும் நீ நம்பினால் போதும். கவலைகளை மறந்து இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நீ அமர்ந்து கொள். என்னை நினைத்து நீ தியானம் செய்து கொண்டிரு. என் மீது உன்னுடைய மனதை வை. நடக்கப் போவதை ஒரு மித்த மனதோடு அமைதியாக பார்த்து கொண்டிருக்கும் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் என் குழந்தைக்கு கவலை தேவை கிடையாது. நீ ஜெயிக்கப் போகிறாய், அது தெரியாமல் தான் நீ அங்கேயே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு இருந்தால் உன் வராகி இருப்பதை உணர்ந்து கொள்வாய். எதுவுமே செய்யாமல் வீணாகப் போகின்ற வாழ்க்கையை விட எதையாவது முயற்சி செய்யும் பொழுது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். அது கண்ணியமானதும் கூட. இவ்வாறு உனக்கு நடந்தால் நீ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று பொருள் அல்லவா? யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் சரி, உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல நான் உன்னோடு இருப்பேன். உன்னுடைய மன கஷ்டங்கள் எல்லாமே இன்றோடு முடிந்து விட்டது. உன் கடந்த கால கஷ்டத்தை மறந்து போகின்ற அளவுக்கு உன்னுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் எல்லோரையும் நீ நம்பலாம், ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நம்பக்கூடாது. எப்பொழுதுமே ஒருவர் உன்னை எதிர்த்து நின்று போரிட்டு உன்னை வெற்றி பெற்று காட்டலாம், ஆனால் ஒரு பொழுதும் உன்னுடைய முதுகில் குத்தி சூழ்ச்சியால் உன்னை வென்றுவிடக்கூடாது. அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னை விழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். இப்பொழுது எல்லாம் பணம் வைத்திருப்பவர்களைத்தான் அதிகம் மதிக்கின்றார்கள். பணம் வைத்திருப்பவர்களிடம் குணம் இருப்பதில்லை என்று இன்று இருக்கின்ற மனிதர்களுக்கு புரிவதில்லை. எப்பொழுதுமே எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தீர்க்க யாரையாவது இந்த வராகியானவள் நான் அனுப்பி வைப்பேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு பிரச்சனைகள் பெரிதாக இனி எதுவும் வந்து விடாது. ஏற்கனவே நீ தாங்கிய பிரச்சனைகள் அதிகம் அல்லவா? அதனால் இதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் அதிக கஷ்டங்கள் உனக்கு வந்து விடாது. எதிலுமே திருப்தி அடையாத மனம் திருவோடு.
போலத்தான் ஏந்தி கொண்டே திரியும் என்பது பொய். என்றுமே உன்னை வாழ விடாது. உண்மை என்றுமே உன்னை வீழ விடாது. எல்லாவற்றிலும் திருப்தி கண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் இன்னமும் அதிகமாக கிடைக்கும். என் குழந்தையே, நல்லதை நினைத்து நல்லதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை பல சந்தோஷத்தை உனக்கு கொடுத்துவிடும். நீ எதிர்பாராத நேரத்தில் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கானது நிச்சயமாக உன் கைகளில் மன சந்தோஷத்தை கொடுத்து வந்து சேர்த்துவிடும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.